அனைத்து அன்பு வாடிக்கையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். ரீசெண்டாக இப்போ நான் ஃபைவ் கே Car கேர்ல வந்து நம்ம ஹாப்பியான ceramic கஸ்டமர்ஸை நிறைய மீட் பண்ற ஒரு பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. அதுல கஸ்டமர் ஷேர் பண்ண நிறைய ஃபீட்பேக்ஸுக்கு பெரிய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதுல ஒரு சில சூப்பரான டச்சபிள் ஃபீட்பேக் எல்லாத்தையும் இந்த வீடியோல கவர் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் கவர் பண்றேன். ஆஹ் ஒரு கஸ்டமர் வந்து சொன்னாரு, இப்படி நான் வந்து காரை பொதுவாக வெளியவே நிறுத்திடுவேன். காரை நிறுத்தினா எங்க ஏரியாவில் வந்து குழந்தைகள்லாம் விளையாடுவாங்க. விளையாடியில அந்த சாவி ஆஹ் குச்சி இதெல்லாம் வச்சுக்கிட்டு விளையாடுவாங்க. அப்ப அவங்க ஸ்கிராட்ச் போட்டுருவாங்க என் வண்டியில. என் வண்டிக்கு வந்து இது வந்து எனக்கு வண்டியை பார்க்கையில ஏதோ ரொம்ப பழைய லுக்கான மாதிரி ஆயிருது. இது எனக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு பெரிய சேலஞ்சிவான டாஸ்க்ல இருந்துச்சு. ஒரு நாள் நான் வண்டியை வந்து ஃபைவ் கேல வாஷிங்காக வந்திருந்தேன். அப்போ அங்க இருக்கிற சேல்ஸ் பர்சன் சொன்னாரு, எனக்கு இந்த ஸ்கிராச்சஸ் வந்து நாங்க ரிமூவ் பண்ணியும் தர்றோம் சார், வராம இருக்கிறதுக்கு ப்ரொடெக்ட் பண்ணியும் தர்றோம் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்தாங்க. என் வண்டி புது வண்டியை பார்க்கையில எப்படி ஒரு லுக் இருந்துச்சோ அதே போல எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னாரு. அது அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஃபீட்பேக் தான் ரொம்ப பியூட்டி. அதுக்கப்புறம் அதே இடத்துக்குள்ள அவருடைய வண்டியை நிறுத்துறாராம். அதே போல குழந்தைகள்லாம் விளையாடுறாங்களா, ஸ்கிராட்ச் போடுறாங்களா, ஸ்கிராட்ச் ஆகல. அப்போ அது வந்து அவர் ரொம்ப ஹாப்பியா, என்னால வண்டியை வந்து வெளியே நிறுத்தினாலும் வண்டியை வந்து ப்ரொடெக்ஷனா நிறுத்த முடியுது அப்படின்னு சொன்னாரு. உண்மையிலே இந்த ceramic கோட்டிங்க்கு அந்த கஸ்டமருக்கு இவ்வளவு தூரம் உதவுனதுக்கு உண்மையிலே நான் ரொம்ப பெருமையும் நன்றியும் நான் வந்து உண்மையிலே ceramic கோட்டிங்க்கு சொல்லிக்கிறேன்.
ஃபைவ் கே Car வாஷ்க்கு வந்திருக்கேன். நான் Car டெலிவரி எடுத்து டூ டேஸ் ஆகுது. ஸோ ceramic கோட்டிங்காக வந்திருக்கேன். நான் வந்து சிட்டியில் வந்து நிறைய பேர்கிட்ட கொட்டேஷன்லாம் கேட்டேன். அவங்களோட மெயின்டெனன்ஸ் எப்படின்னு பார்த்தேன். எல்லாருமே எனக்கு ஆஃபர் பண்ணது வந்து one and half years two years தான் இதோட மெயின்டெனன்ஸ் ஆஃபர் பண்ணாங்க. ஆனால் ஃபைவ் கே வந்து பெஸ்ட் ப்ரைஸில் எனக்கு த்ரீ இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி மற்ற இடத்துலலாம் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து இதுக்கு மெயின்டெனன்ஸ் வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபைவ் கேல வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இதுக்கு பூஸ்டர் போட்டு தரேன்னாங்க. ஸோ எனக்கு completely satisfied with five K service. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இவங்க சர்வீஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. என்னை வந்து அட்டன் பண்ணது ஏ டு Z எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. So completely satisfied. Five K வந்து ceramic வந்து I think it is best in the city. So try பண்ணுங்கள்.
அதே போல இன்னொரு கஸ்டமர் வந்து நிறுத்த வேண்டிய இடத்துல என் வீட்டு பக்கத்துல மரத்துக்கடியில் தான் வண்டி நான் நிறுத்துவேன். அப்போ வந்து இந்த பேர்ட் டிராப்ஸ், அந்த மரத்திலிருந்து வர்ற அந்த பழம் பூ எல்லாமே நேரா விழுகையில அந்த இடம் பூராமே அவருக்கு அங்கங்க கார்ல பார்த்தோம்னா சொட்ட சொட்டையா அங்கங்க சின்ன சின்ன மார்க் வந்து கிரியேட் ஆயிரும். அது பார்க்கையில Car ரொம்ப பழைய காரான மாதிரி, நம்ம புது காரே ரொம்ப ஓல்டேஜ் Car மாதிரி இருக்கும். நம்மளுக்கே Car எடுக்கையில அந்த ஒரு ஒரு வைப் இருக்காது. ஒரு இடத்துக்கு போனாலுமே ஓல்டு Car மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை அவர் தொடர்ந்து ஃபேஸ் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அப்புறம் அவர் ஒரு நாள் வண்டியை வாஷ் பண்றதுக்கு ஃபைவ் கேக்கு வந்திருக்காரு. ஃபைவ் கேக்கு வந்துட்டு நம்ம ஃபைவ் கேல இருக்கிற டீம் வந்து அவருக்கு எஜுகேட் பண்ணியிருக்காங்க. சார் இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வராம ப்ரொடெக்ட் பண்ண முடியும் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்காரு அந்த கஸ்டமர் வந்து ஓகே அது எப்படி பண்ண முடியும், ஏன்னா இவருக்கு ரொம்ப நாளா இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, இதுக்கு தீர்வு எங்கேயுமே கிடைக்கல. அப்ப அவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி ஒரு டெமோ பார்ப்போம், பையன் டெமோ காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு பிரான்ச்ல. சரி கஸ்டமரும் டெமோ பார்த்துருவோம் அப்படின்னு கஸ்டமரும் டெமோ பாக்குறாரு. டெமோ பார்த்ததுக்கு அப்புறம் அது ரிமூவ் ஆயிருக்கு. சரி இது போகவே போகாதுன்னு சொல்றாங்க எப்படி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவர் அவர் சிந்தனையில இருந்திருக்காரு. சரி பண்ணிடுவோம் ceramic coating அப்படின்னு ceramic coating பண்றாரு. ceramic coating பண்ணதில் அந்த மார்க் வந்து டீப்பான இடங்கள் போகல, ஆனா சின்ன சின்ன இடங்களை முழுசா ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த வண்டியை வந்து மரத்துக்கடியில் நிறுத்தி இருக்காரு. எந்த வகையில ஸ்கிராச்சஸ் அந்த பேர்ட் டிராப்ஸ் அந்த பழங்கள் மறுபடியும் விழுந்திருக்கு, ஆனா நூறு சதம் பாதுகாக்கப்பட்டிருக்கு.
ஓகே கார் கேருக்கு நான் வந்து வாட்டர் வாஷ்க்காக வந்திருந்தேன். என் காரில் வந்து நிறைய ஸ்க்ராச்சஸ் இருந்துச்சு. அவங்க வந்து ச ceramic போட்டால் இந்த ஸ்க்ராச்சஸ்லாம் ரிமூவ் ஆகும்னு சொன்னாங்க. சரி, நானும் போட்டு பார்க்கலான்னு வண்டி விட்டேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அது வந்து நல்ல ரிசல்ட்டாக இருந்துச்சு. Thank you five K car care.
John அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் காரை தொடர்ந்து வெளியே வெயில நிறுத்திட்டே இருந்தார். மேல ரூஃப்ல என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா பெயிண்ட் வந்து அப்படியே ஃபேட் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே உறிஞ்சு கடைசியில மேல வந்து ஒரு வெறும் மெட்டல் மட்டும் தெரியிற ரேஞ்சுக்கு கார் மாறிடுச்சு. கார் வந்து வெறும் ஒன்றரை ரெண்டு வருஷத்துல கார் ரொம்ப ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆனா ஒரு காரை அன்மெயின்டெனன்ஸ் கார் எப்படி இருக்குமோ ரொம்ப பழைய கார், அதை வாங்குறவங்க கூட சிந்திச்சு வாங்குற அளவுக்கான ஒரு நிலைமைக்கு அந்த கார் போயிடுச்சு. ஏன் அப்படின்னா அந்த பெயிண்ட் அவர் ப்ரொடெக்ட் பண்ணல. அவர் வந்து வெயில நிறுத்துறது வேண்டிய சூழ்நிலை வருது, ஆனா அதுக்கு என்ன ப்ரிகாஷன் அப்படின்னு எடுக்கல. அதை அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா அந்த காரை வந்து கம்ப்ளீட்டா பெயிண்ட் பண்ணிட்டு ceramic coating protection பண்ணிட்டு இப்ப அதே காரை அதே இடத்துல நிறுத்துறாரு. ஆனா அந்த காரு புது கார் எப்படி இருக்குமோ அப்படியே மெயின்டைன் ஆகுது. சோ அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா காரு வந்து குழந்தைங்க விளையாடுற ஒரு இடத்துல நான் காரை நிறுத்த வேண்டிய ஆளா இருக்கேன், அல்லது வந்து நான் மரத்துக்கடியில நிறுத்துறேன், பூ பழம் அல்லது காக்கா எச்சம் என் கார்ல விழுகுது, அல்லது வந்து என் காரை வெயில நிறுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கு, வேலை நிமித்தமா போறேன் அல்லது வீட்டுல பார்க்கிங் பண்றேன் அப்படின்னு நினைக்கிற ஆள்னா உங்களுக்கான சரியான சிறப்பான வாரண்டியான தீர்வு தான் நம்ம கிளாஸ் பேஸ்டு கோட்டிங்கான நம்ம நைன் ஹெச் ceramic coating. நம்ம நைன் ஹெச் ceramic கோட்டிங்கை உங்களுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பா நீங்க காரை வெளியே பார்க் பண்ணாலும் காரை ப்ரொடெக்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் கண்டிப்பா இதை அனுப்புங்க.
Car maintenance ரொம்ப ஈஸி, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா, ரொம்ப ஈஸியா இருக்கும். எந்த கெமிக்கல்ஸ் இன்னைக்கு நம்ம தார்ல ரோடு, நிறைய தார் ரோடு, நமக்கு நிறைய கெமிக்கல்ஸ்ல எல்லாம் நம்ம வெஹிக்கிள் ஃபர்ஸ்ட் வர்ற ரெயின் வந்து ஆசிட் ரெயின், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கார் படும்போது கார் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். கார் எப்பவுமே புது காரா ஷைனிங்கா இருக்கும், லுக்கா அங்கிருந்து வரையிலேயே அந்த ட்விங்கிள் எஃபெக்ட், அந்த கிளேசிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எஃபெக்ட்ல நம்ம கார் எப்பவுமே ரொம்ப புதுசா இருக்கும். ஈவன் ஒரு கஸ்டமர் சொன்னாரு, என் காரை வந்து மலையில நான் நிறுத்தியிருந்தேன், என்ன உன் காருக்கு மட்டும் என்ன பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் பண்ணிருக்க, கார்ல தண்ணியே நிக்க மாட்டேங்குது அப்படின்னாரு. அதாவது வந்து கார் வந்து அந்த அளவுக்கு பாதுகாக்கிறதுக்கு தேவையான அருமையான coating தான் இந்த ceramic coating. இந்த ceramic coating மார்ச் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் புக் பண்றவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நீங்க சேவ் பண்ணிக்கலாம். நீங்க புக் பண்றீங்க, நீங்களும் அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா நீங்க கீழே ஸ்கிரால்ல இருக்கிற நம்பருக்கும் அதே போல நம்மளுடைய ஆப்புடைய லிங்க் இருக்கு, அதுக்கு கியூஆர் அதுக்கான ப்ரொமோ கோடும் கீழே கொடுத்துருக்கேன். அந்த ப்ரொமோ கோடை நீங்க டைப் பண்ணீங்கன்னா நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் சேவ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எல்லா காருமே ceramic கோட்டிங்னால பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறத five K car care ஊக்குவிக்கிறதுக்காக அந்த கார் யார் யாரெல்லாம் நம்ம காருக்கு வந்து ceramic coating நம்ம மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள புக் பண்ணி செய்யறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ டஸ்டர், அந்த கார் அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்றதுக்கும், அதே போல காருடைய அந்த டோர்களை எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு, பெயிண்டை பாதுகாத்துட்டோம். சில நேரத்துல நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன நம்மளுடைய வீட்டுடைய செவுத்து பக்கத்துல டோர் ஓப்பன் பண்ணுவோம், அந்த டோரோட எட்ஜ் அடி வாங்கி அங்க டென்ட் ஆயிரும். அதை பாதுகாக்கிறதுக்கு தேவையான ஒரு டோர் கார்டு, ஒரு ஸ்கிராச் கார்டு ஒன்று காம்ப்ளிமெண்ட்ரியா கொடுக்குறோம். அதே போல த்ரீ இயர்ஸ் மெயின்டெனன்ஸ், இந்த ceramic coating பண்றவங்களுடைய காரை மூணு வருஷம் பாதுகாக்கிறது ஃபைவ் கே கார் கேருடைய கடமை. ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கும் அந்த காரை எடுத்து நாங்களே பாதுகாத்து அந்த காரை புதுசா மெயின்டைன் பண்ணிக்கிறது எங்களோட வேலை. கார் உங்களுது, புது காரா மெயின்டைன் பண்ற வேலை எங்களுது. Car is yours, care is ours அப்படிங்கறத ஃபைவ் கே கார் கேரோட ஸ்ட்ராங்கஸ்ட் ப்ராவர்பு. அதை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த அருமையான ஒரு சலுகையும் நம்ம எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த அருமையான ஃபீட்பேக்கை ஷேர் பண்ண அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதனாலதான் இன்னைக்கு முப்பத்தி எட்டு லட்சம் வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சியா கார்களை ஃபைவ் கே கார் கேர்ல மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காரை புதுசா மெயின்டைன் பண்றது எங்களுடைய கடமை. நற்செய்திகளை ஒவ்வொரு வாடிக்கையாளர்கள்ட்டையும் கொண்டு போய் சேர்த்துறதும் எங்களுடைய கடமை. லட்சம் லட்சம் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களுடைய இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியை நான் உங்க கூட தொடர்ந்து பகிர்ந்துக்க போறேன். அஃபோர்டபுள் காஸ்ட்ல உங்களுடைய டயத்தை சேவ் பண்ணி காரை மெயின்டைன் பண்றதுனால எவ்வளவு காசு நம்ம இன்வெஸ்ட் பண்றோமோ அதை நம்ம ரீசேல் பண்ணும் பொழுது மிச்சம் பண்ற பொறுப்பை நாங்க உங்களுக்காக எடுத்துக்கிறோம். நீங்க எங்க போனாலும் புது கார்ல போற உணர்வை மட்டும் உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களை பாக்குறவங்களுக்கும் ஏற்படுத்துறது எங்களுடைய கடமை. இந்த வாய்ப்பு கொடுத்த ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.